கனாபூதத்துக்கு வாடி தங்கா,
கொண்டாடாங்க.
டேய் தங்கா, கொண்டு வந்தாயா?
அக்கா கொண்டு வந்து விட்டேன்.
ஏ வீமசேனா வாடாங்க.
என்னடி சட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்க?
ஏய் சட்டியா,
நீ இதுக்கு தானே லாய்க்கப்படுவ.
கொப்பரை தூக்கிட்டு வந்து வச்சிருக்கிறீங்க.
இதில் நல்லா சுத்தி பாரு, எவ்வளவு அழுக்கு இருக்கு பாத்தியா?
என்னடி சுத்தி பாக்குறது? ஒண்ணும்
இது வந்து ஊட்டி கொடைக்கானல் உள்ள சுத்தி பாரு.
என்னடி கொத்த பிடிச்சு கிடக்குது?
ஏய், ஆயிரம் கனாபுதத்துக்கு தினதோறும் சாதனை செய்யற கொப்பரை இது. எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு அப்பலுக்கு இல்லாம சுத்தமா சுரண்டி எடுக்கணும். நீ கையில சுரண்டுவியோ நாக்கில சுரண்டுவியோ அது என்னவோ தெரியாது, ஆனா சுத்தமா இருக்கிற ஒரே சுரண்டு.
ஓஹோ, ஆஹா, சுரண்டு ஒண்டா இருக்கணும்.
ஏமா நீ சுத்தமா சொல்றேன்னு சொல்லி சொல்லி இதை வைக்கிறியே, உங்க தங்கச்சி விடக்கூடாதா? இல்லம்மா சுத்தமா சொல்லிட்டு வாரு.
டேய், அதுக்கெல்லாம் இருக்குது ஆளு.
அதுக்கு என்ன தெரியல.
இந்த பந்தயத்தை நான் ஜெயிச்சுட்டா ஆஹா எனக்கு நீங்க அடிமை.
முதல் பத்தியம் இது உண்மைதான்.
கொஞ்ச நேரம் அப்புறம் இருங்கடி, இத நான் சுரண்டுறேன்,
நாங்க உங்களுக்கு அடிமைதான். போடுங்க
ஏய்
சுரண்டுகிறேன்.
ஆ
எப்படி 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 கழுத்துறேன் கழுத்துறேன் கழுத்துறேன்.
சுரண்டிடா சுரண்டிடானே
தங்கைமார்களா,
பாருங்கடி ஒரு கொப்பரைய.
அக்கா
எப்படி பாத்துட்டு வாங்கடி.
பாத்துட்டு வரணுமா? இந்த உடனே பாத்துட்டு வரேன். ஏ வாங்கடி எல்லாரும்.
அது குனிஞ்சு பாரு.
ஏ வாடி, நீ குனிஞ்சு பாரு ஃபர்ஸ்ட்.
என் நாடி ஏண்டி அம்மா அங்க பாரு, குனிஞ்சு பாரு. சுத்தமா நக்கிட்டானா?
ஐயோ அக்கா,
அக்கா என்ன
சுத்தமா நக்கிட்டு போயிட்டு இருக்கிறான் அம்மா.
என்னது?
ஒரே பரு கூட விடல. இந்த குருவிக்கார புண்டா
ஏண்டி எங்கடி போனா சூனியவல்லி?
அவன் சூனி வலி எங்க போனான்?
மந்திரம் மந்திரம் சரியா போட்டாளா?
சூனியவல்லி உள்ளார இருக்கிறா.
அவன் என்ன போட்டாலும் எம்மா எல்லாம் போட்டாங்க.
கடுகு மிளகா போட காணும்.
முதல் பந்தயத்துல நம்ம தோத்துட்டோமா?
அக்கா நம்ம தோத்து போயிட்டக்கா.
தோத்துட்டோம் தோத்துட்டோம்.
தங்கா
பாய், அவங்க தான் தோத்து போயிட்டான்றாங்க. நீ வேற மாதிரி சொல்லக்கூடாது, தோத்து போயிட்டுங்கன்னு சொல்லு.
பீமசேனா, ஏய்
அடியே ஆரவள்ளி, நீங்க சொன்ன மாதிரியே பத்தைய சுத்தமா சொல்லிட்டேன். எங்க எனக்கு நீங்க ஏழு பேர் அனுப்பு தானே?
அடே உனக்கு
இந்த முதல்ல எனக்கு இவ்வளவு விடு,
அவன் மேல தாண்டா எனக்கு கண்ணே இருக்குது மந்திரி.
ஆமா ஆமா ஆமா.
ஏய் உனக்கு சொன்னது எப்படி?
என்ன விடுவேனா நான்?
மூன்று பந்தயம்.
ஓ, ஜெயிச்சிட்டேன்.
முதல் பந்தயம் தான் இது. இரண்டாவது பந்தயம்.
என்ன பந்தயம்?
ஏய், நீ எத்தனை பந்து நாள் வைடி, நாங்க தாண்டி ஜெயிப்போம், நீ இவ்வளவு விடவே மாட்டேங்க.
ஏய் இங்க பாரு, சாதாரண பந்தயம் கிடையாது. இரண்டாவது பந்தயம்.
முதல்ல நக்க சொன்னீங்க நக்கணும்.
ஆமா,
இப்ப புடங்க சொன்னா கூட எங்க மகாராஜா புடங்கத்துக்கு ரெடி. நீ புடுங்கப்பா.
என்ன பந்தயம் பாபு? ரெண்டாவது பந்தயம் உனக்கு
இரண்டாவது பந்தயம் எப்படி தெரியுமா? கோழி சேவல் சண்டை.
சேவல் சண்டையா?
ஆ எப்படி தெரியுமா?
எப்படி?
எங்க கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை கேவுரு, ஒரு மூட்டை கம்பு அனைத்து சாப்பிட்டுக்கிட்டு நல்லா பாரு.
ஆஹா ஆஹா.
எடை கோழியாட்டம் இருக்குது. ஓ சாமி, எங்கிட்டு எங்களுக்கெல்லாம் குஞ்சுமா.
உன்கிட்ட கோழி இருக்குதா?
இருக்குதாடா உனக்கு?
ஆனா பாக்கிறதுக்கு குஞ்சு மாதிரி தான் தெரியும். வெளியே வந்துச்சு அது வேற மாதிரி ஆகி போச்சு.
தங்கா சீக்கிரமாக சென்று அந்த கொண்ட பெருத்த சேவலை கூட்டுவா.
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
அதை கூப்பிடு அதை கூப்பிடு, அதான் பெரிய சேவல். இது பெத்தம்.
கொண்ட பெருத்த சேவல் இதுவா?
இது இது அம்மா, இத சாவல். இது வந்து என்ன சாவல் தெரியுமா? நாய் கடி சாவல் இதுமா. சண்டைக்கு சண்டைக்கு லாக்கி இல்லம்மா.
தங்கா
வேற போய் கூப்பிடு.
அக்கா
கோழிக்கு நல்லா தீனி வைக்கிறீங்களா?
எது?
தீனி வைக்கிறக்கா.
ஐயோ சாமி, இது சிட்டாங்கோழி சாமி, மசுரெல்லாம் விழுந்து போச்சு. அங்க பாரு.
அப்படி இருந்தாலும் ஏ வீமசேனா, உன்னுடைய சேவல் எங்கே?
ஆரவல்லி, ஆஹா, இப்படி இருந்தால் மந்திரியாரே, என் ஸ்ரீமந்த நாராயணன் நினைக்கின்ற போது
நினைச்சு என்னை விடு, நாங்க சாவல போய்
அடியே ஆரவல்லியே, இதோ சேவல் பந்தி விடலாம்னு சொன்னீங்க.
ஏய் சேவலை கூட்டுட்டியா?
என் சேவல் ரெடி ஆகி விட்டது. உடனடி உங்க சாவலை என் சாவலா பார்க்கலாம்.
சேவலே
அருகிப்பா.
பந்தயத்துக்கு தயாரா? கொக்கு கொக்கரிக்க இது சேவலை கண்டா சமாளிக்கால். கொக்கு கொக்கரிக்க இது சேவலை கண்டா சமாளிக்கா.
உன் சேவலா என் சேவலா பாக்குறேன்.
தூரமா போங்க, பின்னாடி போ.
இது இது பட்டைய கண்டா மட்டும் இது சேவலை கண்டா மிரலாம். இது பட்டைய கண்டா மட்டும் இது சேவலை கண்டா மிரலாம்.
அப்படியா?
கொக்கு கொக்கரிக்க இது சேவலை கண்டா.
ஆஹா ஆஹா
தங்கிமார்களா, எப்படி நம்ம சாவல் ஜெயிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். போய் பாத்துருவாங்க.
ஐயோ அக்கா,
அவ்வளவுதான். படு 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 படு.
அக்கா, நம்ம சாவல செத்து போயிடுச்சுக்கா.
கொண்ட பிறந்த சாவல் செத்து விட்டதா? சாவலே
இப்ப சத்துருவா.
தினந்தோறும் ஒரு மூட்டை கம்பு ஒரு மூட்டை கேவருடைய தடையெல்லாம் போட்டு வளர்த்துறவே, பார்த்து பார்த்து வளர்த்துற சேவல் செத்து விட்டதா?
அது கழுத்துல வச்சுட்டாங்கடா.
இரண்டாவது பந்தயத்திலே நம்மளுக்கு தோல்விதான்.
உண்மைதான்.
நாங்க தான் ஜெயிச்சோம். இப்ப பாடுறி.
அடி ஆரவல்லி,
ஏய்,
டேய்
என் சேவல் ஜெயிச்சிருச்சு, உன் சேவல் கீழே கிடக்குது. இப்ப நான் தானே ஜெயிச்சிட்டேன்.
இந்த சேவலை நம்பி எங்களுடைய வாழ்க்கையே போய்விட்டது.
ஏழு பேரும் எனக்கு அடிமை தானே.
ஏய், இறுதி பந்தயம்.
ஓ,
ஏய், நாங்க ரெண்டு பந்தயத்துல நாங்க தான் ஜெயிச்சோம்.
அடியே சேவலே, எழுது செல்,
ஜெயிச்சிட்டோம்.
ஏய்,
எழுது செல்.
ஏய், இந்த சாவல திரும்பி அடக்கம் பண்ணுங்க.
மூன்றாவது பந்தயம் எப்படி தெரியுமா?
இந்த சாவல் செத்து போன சாவலை நாய் தின்னுமா?
ஏற்கனவே நாய் தின்னத்தா இது.
உங்க அரண்மனைக்கு வந்து
எடுத்து வெளியே எடுத்து போட்டுறோம்மா, எடுத்து போட்டுடலாம்.
பீமசேனா, மூன்றாவது பந்தயம் எப்படி தெரியுமா?
எப்படி?
எங்களோட தொண்ணூறு அடி செப்பு கம்பம் இருக்கிறது.
உண்மைதான்.
சரியா? வெட்டு ஒன்னா இருக்கணும், துண்டு மூணா இருக்கணும், இடையில வச்சா சரி சமமா இருக்கணும் எடை.
சரி,
எப்படி? வெட்டு ஒன்னா இருக்கணும்,
எல்லாம் ஒரே மாதிரி
வெட்டு ஒண்ணு, மூணு,
துண்டு மூணா இருக்கணும், இடையில வச்சா சரி சமமா இருக்கணும் எடை.
ஒண்ணுக்கு ஒண்ணு யாரும் இடம் கூடாது, சரியா இடம் இருக்கணும்.
ஆமா, தயாரா?
ஆமா.
ஒரே ஒரே வெட்டுல மூணு துண்டா போகணும்.
பந்தயத்துக்கு தயாரா?
ஏய், ரெண்டு இதெல்லாம் நாங்க ஜெயிச்சிட்டோம். இந்த ஒரு போட்டியில் நாங்க ஜெயிக்க மாட்டோமா?
ஜெயிக்க மாட்டோமா?
அடியே சூனியவல்லி, மந்திரத்தை இப்ப சரியா போடுறீங்க.
அக்கா
மேசையை பிச்சு விட்டு தான் அனுப்பணும்.
வாக்கிறேன்.
நீங்க பிக்கிறீங்களோ இல்லையோ, நான் பிக்கிறதுக்கு ரெடி. ஆ,
கம்பத்தை எடுத்தவர்கள் நாட்டுங்கள்.
அப்படியா?
எடுத்துட்டு வாங்குறீங்க கம்பத்தை.
வந்துவிட்டால் சூனியவல்லி.
நான் தான் சூனியவல்லி.
மந்திரத்தை சரியாக ஓது.
ஓம் கிளீம் ஓம் கிளீம் ஓம் கிளீம் ஐஸ்கிரீம்.
என்னது?
ஓம் கிளிம் ஓம் கிளிமா ஐஸ்கிரீமா? அப்ப ஏன் மந்திரத்தை பாக்குறியாங்க? மகாராஜா மந்திரத்தை அவரு பாக்கணும், நீ அவங்க பாக்கமா? இன்னொரு டைம் மந்திரத்தை சொல்லு.
ஓம் கிளீம் ஓம் கிளீம் ஓம் கிளீம் ஓம் கிளீம் ஐஸ்கிரீம்.
ஆ, இப்ப பாரு எங்க மந்திரம், எங்க கிட்டயும் மந்திரம் இருக்குதுடா. சப்கிரீம் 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 சப்கிரீம். எப்படி?
பரவாயில்ல.
ஆ,
வெட்டுறேன்.
ஏய் குட்ரா திண்ட ஆரவள்ளி, இந்த கம்பத்தை வெட்டு ஒன்னா இருக்கணும், துண்டு மூணா உழுவணும்.
ஆ உண்மைதான்,
உண்மைதான்.
இடம் வச்சு பார்த்தா ஒண்ணுக்கு ஒண்ணு.
கேனகுரி உக்காரமுள்ள சீக்கிரம் வெட்டு.
சரியா இருக்கணும்.
அப்படியா? இதோ வெட்டுகிறேன்.
ஆ
ஆ
போய் மந்திரத்தை ஓதுமா.
அங்கார கோபம் கண்டானே மதகண்ட வீம மந்திரியாரே, இந்த கம்பத்தை தான் வெட்டவே மதகதி வீம. ஆமாப்பா.
மந்திரிமார்களா, தொண்ணூறு அடி செப்பு கம்ப நாட்டினோம்.
வாங்கடி சண்டாளா ஓடிங்களா.
ஆமா ஆமா ஆமாவாக்கா.
விமர்சனன் வெட்டி விட்டான். எத்தனை துண்டு பார்த்து வா,
இடையில வச்சாதான் எதுவுமே தெரியும்.
இடையில் வைத்து பார்.
ஒரே கிராம் கூட குறையாதுடா.
தரச தராசு சரியாக பிடி.
குறையாத வைக்கணும்.
நல்லா புடி, நல்லா புடி.
தூக்கி வைடா.
ஆ காட்டுறான்.
தராசுல வைடா.
இடையில வைடா.
ஆ தராசுல கரெக்டா பாரு. ஆ கரெக்டாக்குதா?
எக்கா எக்கா எக்கா,
தங்கா என்னாச்சு?
தங்க.
வீமஜானவங்க எல்லாம் வாத்து விட்டா.
என்னது?
டேய், அவன் வாங்கத்தாடா, அவன் வாங்கத்தாடா.
ஏய் ஏய் என்ன சொல்ற?
அக்கா, நீ சொன்னபடியே போட்ட மந்திரத்துல, அந்த ஐஸ்கிரீம் மந்திரத்துல அவன் வெட்டு மூணா, வெட்டு ஒண்ணுதான், துண்டு மூணா இருக்குன்னு சொன்ன.
சரி, ஒண்ணுதான், உண்மைதான்.
அவன் முப்பத்தி ரெண்டு துண்டா வெட்டிக்கிறாங்க, ரெண்டு துண்டா வெட்டிக்கிறான்.
முப்பத்தி
அடியே ஆரவல்லி.
பீமசேனா.
டேய்.